உபி மாட்டு சாணியால் உடல் முழுவதையும் மூடி வைத்தால் பாம்பு கடித்த விஷம் இறங்கிவிடும் என்று வாட்ஸ்அப்பில் சங்கிகள் பரப்பிவிட்ட பொய் செய்தியை நம்பி பாஜக ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பெண் ஒருவருக்கு பாம்பு கடித்து விட்டது. தான் ஒரு மருத்துவர் என்று பொய் சொல்லிய சங்கி தன்னிடம் இருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜை காண்பித்து பாம்பு கடித்த பிறகு பெண்ணை முழுவதும் மாட்டு சாணியினால் மூடி வைத்தால் விஷம் இறங்கிவிடும் என்று சொல்ல அதை கணவர் செய்திருக்கிறார். எழுபத்தைந்து நிமிடங்கள் முடிந்த நிலையில் அப்பொழுதும் பெண் துடித்து கொண்டிருக்கவே மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அதான் கடைசியாக போயிருக்கிறானுங்க. ஏன்னா அந்த சங்கி சொன்னதை நம்பி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. முதலுதவியும் அது. ஓகே. முதலில் பாம்பு கடித்து ஊசி போடப்பட்டது. அதில் பெண் பிழைத்து கொண்டார். ஆனால் மூன்று மணி நேரம் கழித்து இறந்து விட்டார். அதாவது ஃபஸ்ட் எய்டாக வந்து விஷத்தை இறக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்க போட்டிருக்கானுங்க. ஆனால் அது லேட் ஆகிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சு, அந்த பெண் வந்து மூணு மணி நேரம் கழித்து இறந்துட்டார். உடற்கூறு ஆய்வில் பாம்பு கடியினால் இறக்கவில்லை, மாட்டு சாணத்தினால் மூடி வைத்ததால் அதிலிருந்து கிருமிகள் உடல் முழுவதும் பரவி மரணத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று உடற்கூறு ஆய்வு அறிக்கை வந்துள்ளது. கவனிச்சிங்களா? இப்போ கடைசியில் அந்த பாம்பு கடிச்சதுனால அந்த பொண்ணு இறக்கலை. இவனுங்க வந்து அந்த மாட்டு சாணியை போட்டு மூடி வச்சுருந்தானுங்கள்ல, அதில் வந்து உடலில் எஃபெக்ஷன் ஆகி அதில் உள்ள கிருமிகள் வந்து உடல் முழுவதும் பரவி அந்த பெண்ணுக்கு மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது இதை வந்து யாரை வந்து குற்றம் சொல்கிறது? மாடு உனக்கு புனிதம்னாக்க அதுக்கு ஏதாவது நீ புனிதம்னா அது அது வேறு விஷயம். அதை வந்து மருத்துவத்தில் வந்து கொண்டு வந்து நுழைக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அதுவும் உன் வீடு இல்லாமல் இன்னொருத்தன் வீட்டில் வந்து அவனுடைய மனைவிக்கு வந்து நீ வந்து இப்படி செஞ்சாக்க உன் மனைவி பொழைச்சிக்குவான்னு சொல்லி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை இப்போ வீணாக்கிவிட்டியே. இப்போது இப்போ இதுக்கு யார் பொறுப்பு வைக்கிறது? சங்கிகள் பொறுப்பு வைப்பாங்களா? இப்போது இது ஒரு ம மடத்தனத்துக்கு ஒரு அளவு கிடையாதா? இந்த எவ்வளோ தூரம் சயின்ஸ் வளர்ந்துருக்குது. ஒரு சின்ன உங்களுக்கு யூடியூப்பில் அடித்தாக்கவே உங்களுக்கு அத்தனை விஷயங்கள் வந்து கொட்டும். இதை வந்து ஒரு வாட்ஸ்அப்பு வதந்தியை நம்பி அவன் நம்பி அதை வந்து அவன் செஞ்சுருக்கான் பாருங்கள். அப்போ புருஷங்காரன் நம்ம ஊரில் ஏதாவது சொன்னாக்க இது மாதிரி செய்வான் போடான்னு அடித்து விரட்டி விட்ருவோம். ஏன்னா மாட்டுடைய சாணி வந்து எதுக்கு நீங்கள் வராட்டி தட்டை வச்சுங்க, இல்லை வேறு ஏதாவது அதை சாப்பிட்றதுக்காகவும் இல்லை மருத்துவத்துக்காகவும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏதாவது சயின்ஸ் ஆதாரங்கள் இருந்துச்சுனாலும் ஓகேங்களாம். இந்த இங்கே இந்த ஒரு பரிசோதனை கூடத்தில் இப்படி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் பார்த்துங்க எப்படிலாம் வட வடக்கன்ஸில் எப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து அந்த செய்தி வந்து அதை பார்த்தோன்னே எனக்கு எனக்கு மனசு என்னோட போச்சு. எப்படி வச்சு மூடி வச்சுருக்கானுங்க பாருங்கள். இப்படி மூடி வச்சா மூச்சாவது விட விட முடியுமா அந்த பெண்ணால்?
முன்னாடி உட்காந்து எல்லாம் வெயிட் பண்ணியிருக்காங்க. பொண்ணு வந்து எந்திரிச்சு வந்துடுவாங்க, இனி வந்து இப்போ பொழைச்சிக்குவாப்புல, விஷத்தை ஃபுல்லாக அந்த மாட்டு சாணி வந்து இறக்கி விட்ரும் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருக்காங்க. கடைசியில் ஒன்றுமே ஆகலைங்கிறப்ப கடைசி டயத்தில் தூக்கிட்டு ஓடிருக்கானுங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இது வந்து என்ன சொல்கிறது, இப்படி இருக்கிறதுனால தான் மோடி, யோகி போன்றவர்கள்லாம் அங்கே வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அடுத்து நம்ம ரங்கராஜ் பாண்டே பீகாரி, அவர் வந்து தன்னுடைய சாணக்கியா டிவியில் வந்து இந்த விஷயத்தை இந்த வீடியோ எடுத்து போட்டு அவர் என்ன சொல்கிறாருனாக்க, உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் மொழி கற்பிக்கப்படுகிறது என்று ஒரு பொய்யான செய்தியை பதிவிடுகிறார். இதை கண்ட நமது ஆட்கள் அதற்குண்டான உண்மையான வீடியோ பதிவை எடுத்து விட்டார்கள். அந்த வீடியோ பதிவில் உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பிட்ட பள்ளியில் பாண்டே சொல்வது போல தமிழ் கற்றுத்தரப்படவில்லை, ஹிந்து தான் அங்கு ஹிந்தி தான் அங்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்கப்படுறது தெளிவாகிறது. அது ரெண்டாவது, குழந்தைகள் வந்து என்ன பண்ணியிருக்கா, அந்த டீச்சர் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னாக்க, இவர் வந்து
ओ तुम्हारी ये तो आंख से अंधे
அந்த ஒரு ரெண்டு பேர் வந்து ஸ்கூலுக்கு வரல அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து, இது ஒரு நல்ல விஷயந்தான், அந்த யார் ரெண்டு பேரும் வரலையோ ஸ்கூலுக்கு, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வரலையோ, அவங்க வீட்டுக்கிட்டே போயாச்சு, போய் அங்கே வச்சு நான் பாடம் நடத்துகிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கிட்டேயும் போய் சொல்கிறாப்புல, அம்மா இங்கே பார், நான் உன்னை பிள்ளைங்களையும் கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன், நீ எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி கிண்டலாக பேசிட்டு
हमें दिखाई दे, तुम्हें दिखाई दे तो तो हम दूसरी पीढ़ी नहीं पढ़ने चाहिए। सरकार सारी सुविधाएं दे रही, ड्रेस दे रही, बस्ता दे रही, सब कुछ छोड़ के भाई जैसे पापा दरवाजे पे नजर ठोकत थे, हमें भी नहीं पढ़ना। वही तो फिर तो आंखें रहते, तुम्हारी तो आंखें हैं, भले अच्छे खासे हो तो भी
அங்கேயே உட்காந்து அந்த வீட்டிலேயே உட்காந்து வெ வெளி வராண்டாவில் உட்காந்து பாடத்தை நடத்துகிறாப்புல.
ये बच्चे कैसे आ रहे जी, कैसे पढ़ रहे हैं?
இது ஒரு நல்ல விஷயந்தான். அப்போ அவன் வெக்க வெட்கி தலை குனிஞ்சு அவன் வந்து ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூலுக்கு வந்துடுவான்.
वही परंपरा वही चीज चलाए जा रहे, चलाए जा रहे, अपना नुकसान कर रहे हैं।
ஆனால் இதை வந்து பாண்டே வந்து எப்படி இப்போ ஒரு பொய்யான பொ பொய் பொருட்டல் வந்து காமிக்கிறப்பல பாருங்கள்.
लेके आया हूँ और आज देखना नहीं, हमें अच्छा
இதெல்லாம் எடுத்து போட்டது பிறகும் அவர் அந்த பதிவை நீக்கலை, இது தவறாக போட்டேன், அதாவது ஒரு ஒருத்தன் தவறுதலாக போட்டான்னா கூட விஷயத்தை சொன்னது பிறகாவது அது நீக்கணும்.
हम तो रोज आए तुम्हारे घर, समझ लो।
ஆனால் அந்த ஒரு குறைந்தபட்ச ஒரு அறிவு கூட நம்ம பாண்டே கிட்ட கிடையாது.
तुम्हारे घर रोज आए।
பெரிய அறிவாளி மாதிரி பேசுவாப்புல. இதில் வந்து நம்ம பார்க்குறது அவர் அவருடைய பொய் பொய்யை தான் நம்ம பார்க்குறோம். அதாவது பொய்களை சொல்லியே தானே அவர்கள் வ வளர்க்குறது. அதனால் ஹிந்தி மொழியை வந்து நம்ம கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எந்த நிலைமையில் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். எனவே அவர்களுக்கு தான் வந்து ஆங்கிலமும் கற்றுக் கொடுங்க, தமிழும் கற்றுக் கொடுங்கங்கிறோம்.
स्कूल आया आपके स्कूल आ गया आपके घर।
ஏன்னா நமக்கு வந்து ஹிந்தி படிக்கணும்னு அவசியம் இல்லை.
यहाँ हमारी अच्छा की एक छात्रा है मीना और एक गजराज बच्चा है जो नहीं आ रहे हैं लगभग एक महीने से ऊपर, इनकी वजह से आज सारे बच्चे यहीं पढ़ रहे हैं।
விருப்பப்பட்டவங்க படிச்சுக்கிறாங்க. நீ வந்து கட்டாயப்படுத்தினாக்க அதை வந்து தூக்கி தூரம் போட்டுருவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு மொழியை வந்து நீங்கள் வலுக்கட்டாயமாக த திணிச்சிங்கன்னாக்க அந்த மொழியை வந்து அழிக்கத்தான் நீங்கள் பார்க்குறீங்களோ ஒழிஞ்சு வளர்க்குறதுக்கு பார்க்கல.
इनकी मम्मी इनकी और साथ में यहीं आओ, हम तुम्हारे घर आ रहे हैं पढ़ाने के लिए, ठीक है?
அதுதான் நமக்கு தெரியுது. அதுதான் நம்ம இந்த வீடியோவிலையும் நம்ம பார்க்குறோம்.
बताओ क्या करें अम्मा?